பொதுக்காலம் 3ஆம் ஞாயிறு, இறைவார்த்தை ஞாயிறு, தெளிவு பெறுவோம். இந்த 3ஆம் ஞாயிறு பொதுவாகவே இறைவாக்கு ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. ஏன் இதை நாம் இறைவாக்கு ஞாயிறு என்று அழைக்கிறோம் தெரியுமா? காரணம் ஒன்று, இயேசு கிறிஸ்து வார்த்தை வடிவானவர். அவர் வாக்கு மனு உருவானவர். அதாவது இறைவாக்கு மனு உருவாகி இயேசு கிறிஸ்துவாக உயிரெடுத்தார். ஆகவே இதை இறைவாக்கு ஞாயிறு என்று கொண்டாடுவது முறையாகும். இரண்டாவதாக, வார்த்தை மனு உருவான இயேசு கிறிஸ்து இறைவார்த்தையை வைத்தே இன்று தனது போதிக்கும் பணியை தொடங்குகின்றார். ஆகவே இந்த இரண்டு காரணங்களால் தான் இந்த வாரத்தை இறைவாக்கு ஞாயிறு என்று சிறப்பித்துக் கொண்டாடுகின்றோம். இந்த ஞாயிறன்று இந்த கொண்டாட்டத்தை மட்டுமல்ல, நமது வாழ்க்கையிலும் இறை வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும், அதிலுள்ள கூறுகள் என்ன என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி நாமும் வார்த்தைகளை பேசுகிறோம் அல்லவா? அந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள். கடவுள் பேசினால் அது இறை வார்த்தை, நாம் பேசினால் சாதாரண வார்த்தை. அந்த வார்த்தைகளை பற்றியும் தெளிவான ஒரு சிந்தனையை தெரிந்து கொள்வதுதான் நல்லது. வாருங்கள், இன்று இறைவாக்கை பற்றியும் நமது வாக்கை பற்றியும் ஆழமாக தியானிப்போம். முதலாவது கூறு, வார்த்தையின் வடிவங்கள். வார்த்தை எந்தெந்த வடிவத்தில் உள்ளது? முதலாவதாக எழுத்து வடிவத்தில் உள்ளது, இரண்டாவதாக பேச்சு வடிவத்தில் உள்ளது. முதலாவதாக எழுத்து வடிவத்தில் இன்றைய நற்செய்திக்குள் சென்று பார்ப்போமே. அங்கு இயேசு கிறிஸ்து என்ன செய்கின்றார்? தொழுகை கூடத்திற்கு சென்ற பொழுது அவரிடம் ஒரு சுருளேடு கொடுக்கப்படுகின்றது. அந்த சுருளேட்டில் இறைவார்த்தை எப்படி கொடுக்கப்பட்டிருந்தது? எழுத்து வடிவில் கொடுக்கப்பட்டிருந்தது. இறைவாக்கினர் எசாயாவின் இறைவாக்குகள் அனைத்தும் எழுத்து வடிவில் அங்கு எழுதி வைக்கப்பட்டிருந்தன என்பதை பார்க்கின்றோம். ஆக பைபிளை பொறுத்தவரை முழுக்க முழுக்க இறைவார்த்தை அத்தனையும் எழுத்து வடிவம் பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். இரண்டாவது வடிவம் பேச்சு வடிவம். பேச்சு வடிவத்தை பார்க்கும்போது இன்றைய முதல் வாசகத்திற்கு செல்வோமே, எஸ்ரா புத்தகம். அங்கு என்ன செய்கின்ற நெகேமியா புத்தகம், எஸ்ரா என்ன செய்கின்றார்? எழுந்து நின்று இறை வார்த்தையை வாசிக்கின்றார். அதாவது வாய் விட்டு பேசுகின்றார், இறை வார்த்தையை பேசுகின்றார், உள்ளதை உள்ளவாறு இறை வார்த்தையை பேசுகின்றார். நாமும் கூட ஆலயத்திற்கு வந்து வாசகங்கள் வாசிக்கும் பொழுது இறைவார்த்தை என்ன செய்கின்றோம்? பேசுகின்றோம். ஆக இறைவார்த்தை இரண்டு வடிவங்களை கொண்டுள்ளது. ஒன்று எழுத்து வடிவம், இன்னொன்று பேச்சு வடிவம். அப்படியே நமது வார்த்தைக்கு வருவோமே, சாதாரண வார்த்தைகள். நாமும் என்ன செய்கின்றோம்? வார்த்தைகளை எழுத்து வடிவத்திலும் கொண்டு வருகின்றோம், பேச்சு வடிவத்திலும் கொண்டு வருகின்றோம். சில ஆசிரியர்களெல்லாம் நாவல் எழுதுவார்கள், புத்தகம் எழுதுவார்கள், கட்டுரைகள் எழுதுவார்கள். இதெல்லாம் அவர்களது வார்த்தைகள் எழுத்து வடிவத்தில் இருக்கின்றன. சிலரெல்லாம் பேசுவார்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு பிரசங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எனது செயல் என்ன? வார்த்தையை பேச்சு வடிவில் நான் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்றேன். ஆக இறை வார்த்தையும் சரி, சாதாரண வார்த்தையும் சரி, இரண்டு வடிவங்களை கொண்டுள்ளது, எழுத்து, பேச்சு என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். இரண்டாவது விஷயத்திற்கு செல்வோமே, வார்த்தையை பயன்படுத்தும் விதம். இறை வார்த்தையை பயன்படுத்தும் விதம். முதலாவதாக இறை வார்த்தை எழுத்தை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நற்செய்தி நூலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக இறைவார்த்தையை எழுதும் பொழுது, இறை வாக்கை எழுதும் பொழுது என்னென்ன முறைமைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை லூக்கா நற்செய்தியாளர் என்று மிக தெளிவாக எடுத்துக் கூறுகின்றார். முதலாவதாக, நேரில் கண்டதை மட்டுமே எழுத வேண்டும் என்பதை தியோஃபிலுக்கு எழுதக்கூடிய அந்த முகப்புரையில், முன்னுரையில் தெளிவாக குறிப்பிடுகிறார். இறைவார்த்தையை என்ன நேரில் கண்டோமோ அதையே எழுதுகிறோம். அதைத்தான் அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்து அவரிடம் என்ன பார்த்தார்களோ அதை அப்படியே எழுதினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். வேண்டாததை அவர்களாக நினைத்துக் கொண்டாலும் எழுதவில்லை. இரண்டாவதாக, ஊழியர் அறிவித்ததை மட்டுமே எழுத வேண்டும். லூக்கா நற்செய்தியாளரும் சரி, அல்லது அவர் எழுதிய இந்த திருத்தூதர் பணிகளும் சரி, அதெல்லாம் பெரும்பாலும் அவர் மாதாவிடம் கேட்டு, அவர் இறைவனின் ஊழியர், அவர் என்ன சொன்னாரோ அதை கேட்டு எழுதியதாகத்தான் நமக்கு பரம்பரை வரலாறானது நமக்கு சொல்கிறது. அவர்கள் என்ன சொன்னார்களோ இறைவனின் ஊழியர்கள் அதை அப்படியே பிசகாமல் எழுத வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவதாக, முறைப்படுத்தித்தான் எழுத வேண்டும். இறைவார்த்தை எழுதும் பொழுது திக்காலுக்கு ஒன்றாக எழுதக்கூடாது. உதாரணத்திற்கு பாருங்கள், வாய்ப்பாடு எழுத வேண்டும் அல்லது சொல்ல வேண்டும் என்று வைத்துக் கொள்வோமே. ஓர் இரண்டு இரண்டு, இரண்டு இரண்டு நான்கு, நான்கு இரண்டு எட்டு என்று சொல்லக்கூடாது. அடுத்ததாக என்னதான் வர வேண்டும்? மூவிரண்டு ஆறு என்று தான் எழுத வேண்டும். ஒழுங்குபடுத்தி முறையாக எழுத வேண்டும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக இறைவார்த்தையை எழுதி வைத்தால் இறைவார்த்தையை அவமானப்படுத்துவதற்கு சமமாகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, ஆராய்ந்து பார்த்து எழுத வேண்டும்.
பைபிளுக்குள் சென்று நன்கு ஆராய்ந்து பார்த்து பைபிளை நாம் எழுத வேண்டும். நமது பைபிளில் பார்த்தீர்கள் என்றால் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று வகுக்கப்பட்டுள்ளது. அவையெல்லாம் இறைவனின் ஏவுதலால் முறைப்படுத்தி எழுதப்பட்ட நூல்களாகும். நிறைய பேர் நற்செய்தியும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் ஆராய்ந்து பார்த்து பரிசுத்தாவியானவரால் இதுதான் ஏவப்பட்டது என்று சொல்லி எழுதியிருக்கிறார்கள். காரணம் ஆராய்ச்சி. ஆராய்ச்சி செய்யாமல் அவர்கள் எதையுமே எழுதவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக ஒழுங்குபடுத்தி எழுத வேண்டும். அது என்ன ஒழுங்குபடுத்துதல்? நாம் அழகாக வரிசை கிரகமாக எழுதிவிடுகிறோம். அதே சமயத்தில் பிழை இருக்கக்கூடாது. அதில் எழுத்து பிழையோ அல்லது இலக்கண பிழையோ இல்லாமல் தான் இறைவார்த்தையை எழுத வேண்டும் என்பதை இங்கு நற்செய்தியாளராகிய லூக்கா முகப்புரையிலேயே மிக அழகாக எடுத்து கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக வார்த்தை, இறை வார்த்தையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை முதல் வாசகத்தில் எஸ்ரா, நெகேமியா புத்தகத்தில் இருக்கக்கூடிய எஸ்ரா நமக்கு மிக அழகாக சொல்கின்றார். இறை வார்த்தையை ஒன்று எப்படி பேச வேண்டும்? உரக்க பேச வேண்டும். அதற்குத்தான் கடவுள் நமக்கு குரலை கொடுத்திருக்கின்றார். ஆகவே குரலை உயர்த்தி இறை வார்த்தையை பேச வேண்டும், வாசிக்க வேண்டும். முன் கடைசியில் இருப்பவர் கூட தெளிவாக கேட்கும் அளவுக்கு வாசிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இரண்டாவதாக உரிய இடத்தில் நின்று வாசிக்க வேண்டும். அதற்காகத்தான் வாசக மேடை தரப்பட்டுள்ளது. அங்கும் இங்குமாக நின்று வாசிக்கக்கூடாது. அதற்கு உரிய இடத்திற்கு சென்று நாம் வாசிக்க வேண்டும் என்பதை சொல்கின்றார். மூன்றாவதாக நின்று கொண்டு வாசிக்க வேண்டும். அமர்ந்து கொண்டு வாசிக்கக்கூடாது. நமக்கு கால் அடிபட்டிருந்தால் பரவாயில்லை, நிற்கக்கூடிய முறை இருந்தால் முடியும் என்றால் நாம் நின்று கொண்டு, அதுவும் நேராக நின்று கொண்டு, கால்களை சேர்த்து வைத்துக்கொண்டு, அட்டென்ஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி சேர்த்து வைத்துக்கொண்டு வாசக மேடையை பிடித்துக்கொண்டு அழகாக ஒழுங்குடன் நின்று வாசிக்க வேண்டும். ஒற்றை காலில் ஊனிக்கொண்டோ அல்லது காலை தூக்கி வைத்துக்கொண்டோ கையை இங்கொன்றும் அங்கொன்றுமாக வைத்துக்கொண்டோ வாசிக்கக்கூடாது. மிக அழகாக மரியாதையோடு நின்று வாசிக்க வேண்டும் என்பதை எஸ்ரா இன்று நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். நான்காவதாக மக்களை பார்த்து வாசிக்க வேண்டும். அதைத்தான் எஸ்ரா செய்தார். சில பேர் வாசிக்க ஆரம்பித்தால் முதல் எழுத்து தொடங்கி கடைசி எழுத்து வரை புத்தகத்தை மட்டுமே பார்ப்பார்கள். அப்படி இருக்கக்கூடாது. நாம் வாசித்துவிட்டு நிமிர்ந்து மக்களை பார்க்க வேண்டும். அதற்கு பயிற்சி எடுத்தால் மட்டுமே அவ்வாறு வாசிக்க முடியும். எஸ்ரா அதைத்தான் செய்தார். மக்களை பார்த்து வாசித்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆக இறை வார்த்தையை மக்களை பார்த்து வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக புரியும்படி தெளிவான குரலில் வாசிக்க வேண்டும். முணமுணவென்று நமது வாய்க்குள்ளாரையே முனகிக் கொள்ளக்கூடாது. தவறாக பிழையாக வாசிக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த வார்த்தைகளானது நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக இறைவார்த்தையை பயன்படுத்தும் விதத்தில் நிறைய கருத்துக்களை நாம் பார்த்தோம். அப்படி அச்சு பிசகாமல் எழுதவும் வேண்டும், வாசிக்கவும் வேண்டும் என்பதை எழுத்து வடிவத்தில் இன்றைய நற்செய்தியில் சொல்கிறார்கள். வாசிப்பதை பற்றி முதல் வாசகத்தில் சொல்கிறார்கள். நமது வாழ்க்கைக்கு வருவோமே. நமது வார்த்தைகளை பதிவிடும் பொழுது எப்படி பதிவிடுகிறோம்? சில சமயங்களில் சமூக ஊடகங்களில் சென்று கருத்துக்களை பதிவிடுவதற்கு வாய்ப்பு தருகிறார்கள். அந்த கருத்துக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது பல நேரங்களில் பல பேர் ஏதாவது ஒரு செய்தியை கேட்கிறார்கள் அல்லது கருத்து சொல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே. அதற்கு கருத்து சொல்லும்போது நிறைய கெட்ட வார்த்தைகளை எழுத்து வடிவில் பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதெல்லாம் செய்யக்கூடாத செயல். அதே போல பேசும் பொழுதும் நமது வார்த்தைகள் தெளிவாக எதை பேச வேண்டுமோ அதை மட்டுமே பேச வேண்டும். தேவையற்ற சொற்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பதை நமது வார்த்தையை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம், வார்த்தையை உணர்தல். எழுத்து வடிவத்திற்கு வருவோமே. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு எழுத்தை தான் பயன்படுத்துகின்றார். அவர் எந்த எழுத்தை வாசித்தார்? எசாயா இறைவாக்கினர் எழுதிய எழுத்தை வாசித்தார். எளியோருக்கு நற்செய்தி, ஒடுக்கப்பட்டோருக்கு மற்றும் சிறைப்பட்டோருக்கு விடுதலை, பார்வையற்றோர் பார்வை பெறவும் என்று எசாயா எழுதியிருந்த இறைவாக்கு புத்தகங்களை எல்லாம் வாசித்து விட்டு அவர் என்ன செய்கின்றார்? அந்த சுருளேட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமைதியாக உட்கார்கின்றார். அதனுடைய பொருள் என்ன? அந்த இறைவார்த்தை, அந்த எழுத்து எனக்கு என்ன சொல்லி இருக்கிறது என்பதை அவர் உணர ஆரம்பிக்கின்றார். அந்த அமைதியின் அர்த்தம் அதுதான். எல்லோரும் அவரையே உற்று நோக்குகிறார்கள். அவர் என்ன உணர்ந்தார் என்பதைத்தான் அவர்கள் ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார் மக்கள். அவரும் சிந்தித்தார், மக்களும் அந்த வார்த்தையை பற்றி சிந்தித்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆக அந்த இறைவார்த்தை எழுத்து எனக்கு என்ன சொல்கிறது என்பதை நான் ஆழமாக உணர வேண்டும். அதுவே எழுத்து வடிவத்திற்கு பார்க்கும் பொழுது முதல் வாசகத்திற்கு பாருங்கள். எஸ்ரா இறைவாக்கினர் இறைவார்த்தையை வாசித்து விட்டார். மக்களெல்லாம் அவர் வாசிக்க வாசிக்க தெளிவாக காது கொடுத்து கேட்டு கடைசியில் ஆமேன் ஆமேன் என்று பதில் சொல்லி கண்ணீர் விட்டு அழுதார்களாம். அப்படி என்றால் இறைவார்த்தையை கேட்க கேட்க இந்த திருச்சட்டம் எனக்குத்தான் கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து, அப்படி உணர்ந்த உடனேயே அவர்கள் கண்களிலிருந்து தண்ணீர் வந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தையை எழுத்து வடிவிலும் உணர வேண்டும், வார்த்தை வடிவிலும் உணர வேண்டும் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் எஸ்ரா இறைவாக்கினரும் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். நாமும் அப்படித்தான். நாம் எழுதும் பொழுது உணர்ந்து எழுத வேண்டும், அதற்கு மதிப்புண்டு. அதே போல பேசும் பொழுதும் உணர்ந்து பேச வேண்டும், அதற்கு மதிப்புண்டு. அன்பார்ந்தவர்களே, இந்த இறைவார்த்தை ஞாயிறன்று நாம் இறைவார்த்தையை பற்றியும் தியானித்தோம், நமது வார்த்தையை பற்றியும் தியானித்தோம். அதிலும் சிறப்பாக வார்த்தையின் வடிவங்களை தியானித்தோம், வார்த்தையை பயன்படுத்தும் விதத்தை தியானித்தோம், வார்த்தையை உணரும் விதத்தையும் தியானித்தோம். தெளிவான சிந்தனை பெற்றிருக்கின்றோம். ஆகவே இறை வார்த்தையையும் நமது வார்த்தையும் இந்த தலைப்புகளோடு ஒப்பிட்டு பார்த்து நல்லறிவு பெற்றுக்கொள்வோம்.